வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது பனி மனிதன். இது ஒரு குழந்தைகளுக்கான நாவல். இதை ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்காரு. 1992 சிறுவர் மணி, அதாவது தினமணியோட சிறுவர் மணி அப்படிங்கிற அந்த இதழுக்காக தொடர்கதையாக வந்திருக்கிறது. அதற்கப்புறமா இதை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. இது எழுதப்பட்ட காலகட்டம் 1992 அப்படின்னு சொல்லும்போது அன்றைக்கு நமக்கு இன்டர்நெட்டோட ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. ஏன்னா நம்ம இந்தியாவில் BSNL வந்ததே 1995 தான். அதுக்கப்புறம் தான் இணையம் அப்படிங்கிறது புழக்கத்துக்கு வந்தது. அப்போ கூட அதோட பயன்பாடுங்கிறது ரொம்ப லிமிட்டடாக இருந்தது. அப்படிங்கும்போது இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது அபரிவிதமான தகவல்கள் இருக்குது. இது அத்தனையும் கண்டிப்பாக இன்றைக்கு காலகட்டத்தில் ஒரு கூகுள் சர்ச் பண்ணோன்னா நம்மளுக்கு கிடைச்சிடக்கூடிய வகையில் இருக்கிறது. ஆனால் அந்த காலகட்டத்தில் இது அத்தனையுமே எப்படி திரட்டியிருப்பார் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. இந்த கதை அப்படிங்கிறது குழந்தைகளுக்கான கதை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாலும் இதுதான் அவருடைய மகன் படித்த முதல் ஒரு புத்தகம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்படி இருந்தும் இன்னைக்கு நம்ம எவ்வளோ வயசானவங்க கூட இந்த கதையை படிக்கும்போது இதுக்குள்ளே நம்ம அப்படியே உள்ளே போயிடுவோம். அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. இதில் கதை அப்படிங்கிறத தாண்டி அறிவியல் இருக்குது, ஆன்மீகம் இருக்குது. அதே சமயத்தில் நிறையா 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 உயிரினங்களை பற்றி, பரிணாம வளர்ச்சியை பற்றி இப்படி பல விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இதில் முதல்ல எடுத்த உடனே ஒரு அதாவது சைனா இந்தியா பார்டரை ஒட்டி ஒரு கால் தடம், ஒரு கால் தடம் இருக்கும். அந்த கால் தடத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய அது என்னன்னு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தொடங்கக்கூடிய கதை அப்படிங்கும்போது அந்த இராணுவ முகாம், அந்த இராணுவத்தில் இருக்கக்கூடிய படிநிலைகள் என்னென்ன, அப்போது அங்கே இருக்கக்கூடிய வேலைவாய்ப்புகள் எப்படியானதாக இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் சென்டர் எப்படி இருக்குது, இப்படி பல விஷயங்களை சொல்லும்போது இதெல்லாம் குழந்தைங்க படித்தா இப்படியான பதவிகளெல்லாம் இருக்குது, இப்படியான அவென்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது ஓப்பன் அப் ஆகும். ஸோ இதை தாண்டி அடுத்தது வந்தோன்னா ஒரு டாக்டர் இடம்பெறுவார். அப்புறம் ஒரு சிறு பையன் ஒருத்தன் இவங்க கூட பயணத்தில் வருவான். இவங்கக்குள்ளே நடக்கக்கூடிய சம்பாஷணைகளும் அதை தொடர்ந்து அவங்களுடைய பயணமும் தான் இந்த கதை. இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு சாப்டருக்கு அப்புறமாவும் ஒரு கட்டம் கட்டப்பட்டு சில தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. அது பரிணாம வளர்ச்சியை குறித்ததானது அல்லது மியூட்டேஷன், அதாவது அந்த பரிணாமங்கிறது என்ன உயிரிலேருந்து என்ன உயிரி ஆச்சு, இது எதனால் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத தகவல்கள் எல்லாமே கொடுத்துருப்பாரு. அதை படிக்கும்போது நமக்கு ஒரு ஒரு பேஜை தாண்டி போகும்போதும் எப்படி இவ்வளோ தகவல்கள், எப்படி இவ்வளோ தகவல்கள்னு மலைச்சு போகக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதே சமயத்தில் அந்த கதைக்குள்ள உள்ளே போகும்போது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களும், சொல்லப்போனால் ஒரு படம் வந்து ஜேர்னி டு the mysterious ஐலண்ட்னு ஒரு படம், அது 2012 வந்ததுன்னு நினைக்கிறேன். இந்த கதை எழுதப்பட்டது 1992. ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது அது குழந்தைகளுக்கான படமாக இருந்தால் கூட நம்ம அதுக்குள்ளே மூழ்கி போயிடுவோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த தங்க மலைகள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு சிறு பிராயத்துக்கு போன ஒரு ஃபீலிங் வரும். இந்த புத்தகத்தை படிக்கும்போது அப்படியான ஒரு உணர்வு ஏற்படுது. இதுக்கு முன்னாடி நான் வேற ஒரு நிகழ்ச்சியில் கூட சொல்லியிருந்தேன். எப்படின்னா, ஒரு கதை அப்படிங்கிறது வந்து படமாக எடுக்கப்பட்டுட்டா நம்ம அதில் காட்டப்பட்டது தான் காட்சிகளாகிடும். ஆனால் இந்த மாதிரி புத்தகத்தை படிக்கும்போது இது குழந்தைகளுக்கு கற்பனை திறனை, அவங்க அவங்களுக்கு பிடித்த மாதிரியான ஒரு உலகத்தை தனக்குள்ளே உருவாக்கிக்கிறதுக்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் இந்த புத்தகம் வந்து குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பலவிதமான இன்ஃபர்மேஷனை, அதே சமயத்தில் பிக்சரைசேஷன் இதெல்லாம் பண்ணக்கூடிய வகையில் இந்த கதை இடம்பெற்றிருக்கு. அதே சமயத்தில் இந்த குழந்தைகள் வந்து இதை படிக்கும்போது தகவல்கள் அப்படிங்கிறது வந்து அறிவியல் தகவல்களோட ஆன்மீக தகவல்களையும் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ ஆன்மீக தகவல்களெல்லாம் சொல்கிறாங்களே, இது வந்து குழந்தைக்கு தேவையா அப்படின்னு கேட்டோம்னா, சில மாரல் வேல்யூஸை சில இடங்கள்ல சொல்கிறது வந்து அந்த குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிற அடிப்படையில் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே சமயத்தில் இந்த கதை முழுவதுமே இயற்கை எப்படி பாதுகாக்கப்படணும், அதற்கான முயற்சிகளாக நாம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருப்பார். ஒரு பயணம் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே வந்து இமாலயாவுக்கு போகணும், இல்லை நான் வந்து எவரெஸ்ட்டை தொடணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைகளெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதை ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது என்ன விதமான கஷ்டங்கள் இருக்கும், ஒரு குளிர் பிரதேசம்னா அந்த பிரதேசம் எப்படியான சூழலோட இருக்கும், அங்கே என்ன மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கிட்டு நம்ம போகணும். அதே ஒரு ஆசைப்பட்டு நான் வந்து பனிமலையில் ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய அபாயங்கள் என்ன, இது அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம போக முடியும். அந்த தகவல்கள் எல்லாமுமே இந்த புத்தகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதை படித்த உடனே குழந்தைகளை தாண்டி எனக்குமே அப்படியே பரவசமாயிட்டு என்னோட கற்பனைகளில் இப்போ அந்த மிஸ்டீரியஸ் லேண்ட் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி அந்த காட்சிகளை நம்ம உருவாக்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு பிரயாணம் பண்ணிட்டு வந்த ஒரு நிறைவையும் ஒரு மகிழ்ச்சியையும் தரக்கூடிய ஒரு புத்தகம். இவங்க பயணப்படும்போது அந்த பனி சறுக்கு அவங்க செய்கிறதாகட்டும், பனி மலை சரிந்து விழறதாகட்டும், அங்கே ஏற்படக்கூடிய புயலாகட்டும், இந்த காட்சிகளெல்லாம் வரும்போது நிஜமாக நம்ம மனசுக்குள்ளே நம்ம உடம்புக்குள்ளே அந்த சில்லிப்பை உணர முடியக்கூடிய அளவில் இந்த தொகுப்பு இருக்குது. ஆக இந்த பனி மனிதனை குழந்தைகள் வந்து இப்போது ஒரு ஆனுவல் லீவ் அப்படின்னு வரும்போது குழந்தைகளுக்கு பொழுதுபோகிறதுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து டிவியையும் ஃபோனையும் வச்சுக்கிட்டு இருக்கிறத காட்டிலும் இது மாதிரியான ஒரு புத்தகத்தை கொடுக்கும்போது ஒன்று அவங்க வந்து மொழியில் அவங்க புலமை அடையிறதுக்கும், அதே சமயத்தில் மொழியை வந்து சரளமாக படிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததா அமையும். அப்படி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த புத்தகம் அவங்களுக்கு இன்னும் கூடுதலான அறிவு வளர்ச்சிக்கு பயன்படுது அப்படிங்கும்போது இதை வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். ஸோ குழந்தைகளுக்கு மட்டுமல்லாது குழந்தைங்க படித்ததுக்கப்புறமா நம்மளும் அதை படிக்கலாம். இல்லை அதுக்கு முன்னாடியே நம்ம படித்தோன்னா அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியும். அப்படிங்கிற வகையில் இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக என்னுடைய கணிப்பில் இருக்கக்கூடியது. இந்த புத்தகத்தை உங்களுக்கு நான் இன்றைக்கி அறிமுகப்படுத்தினதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து வேறொரு புத்தகத்தோடு உங்களை சந்திக்கலாம். நன்றி.